வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி சிம்ம ராசி. 12 ராசிகள்லேயே அதிக அளவு ஆளுமை திறன் உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த சிம்ம ராசி என்பர்களை சொல்லலாம். ஒரு ஆணுக்குரிய சிறந்த கல்வியும் மிகுந்த செல்வமும் இருந்தால் அவங்க ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த சிம்மராசி என்பர்களுக்கு ரொம்ப சிறப்பாக வரும். ரொம்ப தைரியமான குணம் படைத்தவங்க, ரொம்ப வீரமிக்க குணம் படைத்தவங்க அப்படின்லாம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு சொல்லலாம். ஏன்னா ரொம்ப நிர்வாகத்திறன் அப்படிங்கிறத கரெக்டாக கொண்டுட்டு போகக்கூடியவங்க இந்த சிம்மராசி என்பர்கள். இவங்களை பார்த்த உடனே அந்த மரியாதை தானாக வரும். ஏன்னா அவங்களுடைய தோற்றம் அப்படி இருக்கும். அந்த அளவுக்கு இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொன்னாவே இதை சொல்லலாம். அவங்கள பார்த்த உடனே அந்த மரியாதை மற்றவங்களுக்கு வரும். அந்த அளவுக்கு நவ கிரகங்களுடைய ராஜா என்று அழைக்கக்கூடிய சூரியனை அதிபதியாக கொண்டதுனால இவங்களை பார்த்த உடனே அந்த ராஜதந்திரம், ராஜ செயல்பாடுகள் எல்லாம் நிறைந்தவங்களாக இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இதற்கெல்லாம் கரெக்டாக அமையணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் சூரியன் சிறப்பாக இருக்கணும். இதெல்லாம் சிறப்பாக ஒருத்தருடைய ஃபேஸில் அவங்கள பார்த்தோன்னே தோணுது அப்படின்னா இந்த ரெண்டு கிரகங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த பலன் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு பொருந்தி வரும். ஒருவருடைய ஜாதகத்தில் 9ஆம் இடம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம், யோகத்தை பெறக்கூடிய ஒரு இடம். அந்த இடம் சிறப்பாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலனை இந்த சிம்மராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். 12 ராசிகள்லேயே ஐந்தாவதாக வரக்கூடிய ராசி தான் இந்த சிம்மராசி. இந்த ராசி அதிபதி பார்த்திங்கன்னா சூரியன், வெளிச்சத்தை குறிக்கக்கூடியவர். இந்த சிம்மராசி என்பர்கள் 9வது ராசியாக வருவது மேச ராசி. மேச ராசி என்பர்களுடைய அதிபதி செவ்வாய். அதனால் 9ஆம் இடம் இவங்களுக்கு நட்பு கிரகமாக அமையறதுனால பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்க நல்ல ஒரு தொழிலோ வியாபாரமோ செஞ்சாங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னுக்கு வரக்கூடிய ஒரு ராசி இந்த சிம்ம ராசி அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசிக்காரங்க ஒரு விஷயத்தில் இறங்குனாங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க. 9ஆம் இடத்துல செவ்வாய் வந்து அமர்ந்திருக்கிறார். அதனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை இவங்க எதிர்பார்க்கலாம். சூரிய பகவான் பூமியில கோதுமை போன்ற தானியங்கள் வளர்ச்சி, உஷ்ணமான பொருள்கள், செம்பு உலோகம் இதன் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு கிரகம். சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க ராசிக்குரிய அதிர்ஷ்ட கிரகமான செவ்வாயோட அருள் பரிபூரணமாக கிடைத்தது. செம்பினால் ஆன உலோகத்தை வந்து உலோக பாத்திரங்களை கோவிலுக்கு வந்து தர்ப்பணமாக தானமாக வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். பிராமணர்களுக்கு உங்களால் முடிந்தது அப்படின்னா ஏதாவது வஸ்திரமோ அல்லது இதெல்லாம் தானமாக வாங்கி கொடுங்க. செம்பு பாத்திரமோ இதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய தோஷம் போக்கி உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். முடிந்தால் இந்த சிம்மராசி என்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். சரி, இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதோடு கூட வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். ராசி அதிபதி சூரியன் நீச்சபட்ச ராஜயோகம் பெற இருக்கிறார்.
சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய யோக பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. ஏன்னா கடந்த சில நாட்களாக பார்த்தீங்கன்னா பண கஷ்டம், மன கஷ்டம் இதெல்லாம் இருந்திருக்கும். நமக்கு விடிவு காலமே வராதா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். வருகின்ற நாட்கள் ரொம்ப ஒரு சிறப்பான பலனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சுகமும் சந்தோஷமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு கடந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா துக்கம் தொண்டை அடைக்கிற அளவுக்கு அவ்வளோ பிரச்சனைங்க, நிறைய துயரங்களை தாங்கிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். அலுவலகத்துலேயும் சரி, வீட்லேயும் சரி சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்துகிட்டு இருந்திருக்கும் கடந்த வாரத்தில். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். ஒரு சிலர்லாம் இடமாற்றம் செஞ்சுருப்பீங்க. வீடு மாற்றமோ அல்லது தொழில் ஏதாவது மாற்றமோ வேலை மாற்றமோ இதெல்லாம் இந்த சிம்மராசி என்பர்கள் கடந்த வாரத்தில் கடந்த மாதத்தில் செஞ்சுருப்பீங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளியூருக்கு இதெல்லாம் பிரயாணம் போயிருந்திருப்பீங்க. இடமாற்றம் அந்த மாதிரி கூட ஏதாவது நடந்திருக்கலாம். இதெல்லாம் கரெக்டாக நடந்திருக்கா அப்படிங்கிறத இந்த சிம்மராசி என்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சகோதரரால் சகோதரியால் ஏதாவது ஒரு உதவி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை வருகின்ற நாட்களில் நிலவும். ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனை கொஞ்சம் குறையும். கடன் பிரச்சனையும் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு யோகமான நாட்களை வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. தந்தை மூலியமாக ஏதாவது ஒரு ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை அந்த சச்சரவெல்லாம் கொஞ்சம் முடிவுக்கு வரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எல்லா இடத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனம், உங்களுடைய பேச்சாற்றல், எதையுமே சாதிக்கக்கூடிய ஒரு திறன் உள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் இந்த சிம்மராசி என்பர்கள் வலம் வர போறீங்க. சம்பள பாக்கியெல்லாம் வராமல் இருந்ததுன்னா கூட அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். புதிய ஒப்பந்தங்கள்லாம் கைகூடி வரும். எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்புக்கு இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால எதிரிகள்லாம் கூட உங்ககிட்ட இந்த காலகட்டத்தில் தோற்று போவாங்க. அந்த அளவுக்கு வலிமை உள்ள ஒரு நபராக, தைரியம் உள்ள ஒரு நபராக, பேச்சாற்றல் உள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்கள்ல நீங்கள் வலம் வர போறீங்க. படுத்தவுடன் ஒரு நிம்மதியான தூக்கம் வரும். கடந்த வாரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா படுத்தா நிம்மதி இல்லாத தூக்கம், உடம்பு அசதி, இப்போ வேலை பிரச்சனை, ஆரோக்கிய ரீதியாக பிரச்சனை, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, குடும்பத்தில் நிம்மதி இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் ஒரு நிம்மதியான மனநிலை உங்களுக்கு இருக்கும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கோபுர தரிசனம் செய்யுங்க, உங்களுக்கு நல்ல புண்ணியம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அருகில் ஏதாவது ஒரு கோயில் கும்பாபிஷேகம் நடக்குது அப்படின்னா அந்த கோபுர தரிசனம் செய்யுங்க, நல்ல பலனை உங்களுக்கு தரும். அதனால் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். சிம்மராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் உங்களுடைய மனோதைரியம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பணம் பல வழிகளில் வரும். அதோடு கூட இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் நல்ல குரு குருவோ அல்லது நல்ல ஒரு வழிகாட்டியோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைப்பாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆன்மீகவாதிகள் ஒரு சிலருடைய அறிவுரை உங்களுக்கு மனதில் இருந்த அந்த பிரச்சனையை, குழப்பத்தை தெளிய வைப்பாங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். தந்தை வழி உறவுகளால் சில உதவிகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு ஆன்லைன் கல்வி முறை நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். விளையாட்டில் கூட ஒரு சிறந்த மாணவராக இந்த மகம் நட்சத்திர மாணவர்கள் வருகின்ற நாட்களில் வள வர போகிறீங்க. வாக்கு வன்மையால் உங்களால் போராடி போராடி தோற்று தான் போயிருந்திருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் பேசியே பல காரியங்களை சாதிக்கக்கூடிய கிரக அமைப்புகள் உங்களுக்கு அமைந்திருக்கு. புதிய வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் அந்த காலகட்டத்தில் பத்திரப்பதிவு செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமையும். ஒரு சிலருக்கு பூர்ண சாயன சுகம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. பிறருக்கு உதவக்கூடிய நல்ல எண்ணங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாக வரும். ஒருத்தர் உதவின்னு வந்துட்டாங்கன்னா டக்குன்னு ஓடி போய் உதவி செய்வீங்க. உங்களால் முடியலன்னா கூட ஏதாவது ஒரு விதத்தில் ஏற்பாடு பண்ணி அந்த உதவியை நீங்கள் செய்வீங்க. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு வருமானம் படிப்படியாக அதிகரிக்கும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய பொருளாதார நிலையும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வங்கியில் கூட நிறைய கடன் பிரச்சனை இருந்திருக்கும். அந்த கடனெல்லாம் ஓரளவுக்கு அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இனி இந்த பூரம் நட்சத்திரக்காரங்க வாழ போகிறீங்க. வங்கியில் உங்களுடைய சேமிப்பு உயரும். ஒரு சிலருக்கு ரொம்ப நாளாக ஒரு பொண்ணு விரும்பிட்டு இருந்திருப்பீங்க. அந்த பொண்ணையே திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அரசு அதிகாரிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அரசு வேலையில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணி அப்படின்னா ஒரு சிலருக்கு உயர் பதவியே கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ரொம்ப நாளாக நான் அரசாங்க வேலைக்காக காத்துட்ருக்கேன், எனக்கு அரசாங்க வேலை கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க, கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. எழுத்தாளர் தொழில் உங்களுக்கு அமையும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் வருகின்ற நாட்களில் சரியாகும். சுற்று வட்டாரத்தில் நல்ல ஒரு மதிப்புக்குரிய நபராக வருகின்ற நாட்கள் அந்த பூரம் நட்சத்திரக்காரங்க வள வர போகிறீங்க. மனைவி உங்களுக்கு எல்லா இடத்துலையும் ஒத்துழைப்பாக இருப்பாங்க. உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய உடன்பிறப்புகளால் ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கும். குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுபகாரியம், சுப செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வெளியூர் பயணங்களை கொஞ்சம் ஒத்தி போடுறது நல்லது. ஒரு சிலருக்கு திடீர்னு எங்கேயாவது வெளியில் பயணம் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக செல்லணும். அதோடு கூட உயர் அதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் பணிவாக பேசணும். அதிகாரமாக இந்த காலகட்டத்தில் பேச வேண்டாம். உறவுகள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. உங்களுடைய சேவை மற்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் நல்ல ஒரு அங்கீகாரம் உள்ள ஒரு நபராக, மற்றவங்க மத்தியில் நல்ல ஒரு புகழ் உள்ள ஒரு நபராக இந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. ஒரு சிலருக்கு வெப்பம் சம்மந்தமான நோய், உஷ்ணம் சம்மந்தமான நோய் இதெல்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. ஆரோக்கிய ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
அதோடு கூட வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்த்துட்டு ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. தொழில் வியாபாரம் இதெல்லாம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. உணவு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய சிம்மராசி என்பர்கள் செம்பு பொருள்களான சொம்போ அல்லது தட்டோ இது மாதிரி ஏதாவது ஆன்மீக சம்பந்தமான பொருள்களை வாங்கி பிராமணர்களுக்கு தானமாக வழங்குங்க. உங்களுக்கு இருக்கிற தோஷங்கள் விலகி உங்களுக்கு அதிர்ஷ்டம் பெருகும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். அல்லது கோவில்களுக்கே கூட இந்த பாத்திரங்களை வாங்கி தானமாக கொடுக்கறது நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.